சன்ஷைன் கூட ஸ்கூலை வந்து இழுத்து போட வேண்டியது வந்துடும்ல, அதனால இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால இப்ப நின்றுட்டு இருக்குன்னு சொல்லி இந்த அம்மா வந்து அவர்கிட்ட சொல்லிட்டாங்க. அதை அவர் வந்து பாராளுமன்றத்துல சொன்னாரு. அவங்க அன்டெமோக்ராட்டிக்கா இருக்காங்க. தமிழக எம்பிக்கள்லயும் அவர் சொல்லவே இல்லை சார். திமுக எம்பிக்கள் அவரை பார்த்த திமுக சந்தித்த திமுக எம்பிக்களை பத்தி அவர் சொன்னார். அதுதானே உண்மை. அண்ட் அன்சிவிலைஸ்டு, அதாவது நாகரிகம் இல்லாதவங்கன்னு சொன்னாரு. கரெக்டு தானே? ஒழுக்கம் கெட்டவங்கன்னு சொல்லியிருக்கணும், அதை அவர் சொல்லாம விட்டாரு. வரதட்சணை மட்டும் தான் மணமகள் எனக்கு கல்யாணம் பண்ணாதானே உனக்கு வரதட்சணை கிடைக்கும் ஐயா. இது கூட தெரியாம முட்டாள்கள் எல்லாம் கொண்டு முதலமைச்சரா வச்சா வழங்குமா? என்ன இப்ப கதை வருதுன்னா, நீனே தமிழன் கிடையாது, உன் பேரே தமிழ் கிடையாது, நீங்க வச்சிருக்க நிறுவனங்களே தமிழ் கிடையாது, நீங்க எங்க தான் தமிழை வளர்த்தீங்க சாமிகளா, அதை சொல்லுங்க. அவங்க பாசையிலே சொல்றேன் சார், இந்தி வந்தால் தமிழ் அழியாது சார். தமிழ் அதுக்கு மூத்த மொழி, அதனால தமிழ் வந்து தழைக்கும், அதுல அழியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் திமுக அழிஞ்சு போயிடும் சார். ட்விட்டர்லயே கட்சி ஆரம்பிச்சு ட்விட்டர்லயே வாழ்க்கை நடத்துகிற ஒரே கோஷ்டி நம்ம ஜோசப் விஜய் கோஷ்டி தான். கேவலமான விஷயம் சார் இது.
ஸோ இப்போ தமிழக எம்பிக்கள் எல்லாரையும் மத்திய அமைச்சர் வந்து விமர்சனம் செய்கிறாங்க, குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா சார்? எம்பிக்கள் எல்லாருமே தமிழக மக்களை தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் இழிவுபடுத்துறாங்க, வஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க, கல்விக்கான நிதியே கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் தினந்தோறும் பேசிட்டு இருக்காங்க சார். இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
தமிழக மக்களை வஞ்சிச்ச தமிழக எம்பிக்களெல்லாம் எங்கே வஞ்சிச்சாங்க? அதாவது தர்மேந்திர பிரதான் வந்து சொன்னார். அவர் என்ன சார் சொன்னார்? அவரை அவர் வந்து உண்மையை சொன்னார். பாராளுமன்றத்தில் நீங்கள் முத ஒத்துக்கிட்டீங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி என்னை சந்தித்த போது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எல்லாரும் சேர்ந்து வந்து சந்திச்சிங்க. சந்தித்த போது என்கிட்ட வந்து நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம்னு சொன்னீங்க, அவ்வளோதானே. பிஎம் ஸ்ரீ, அதுவும் குறிப்பாக அது புதிய கல்விக் கொள்கையும் கிடையாது, அதில் உடைய ஒரு அம்சம் பிஎம் ஸ்ரீ கல்வி திட்டத்தை, பிஎம் ஸ்ரீ திட்டத்தை வந்து நாங்கள் தமிழகத்தில் நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதை ஏற்றுக்கிறதுக்கு வந்து ஏற்றுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அண்ணன்ட்ட சொல்றேன்னு கனிமொழி சொல்லிட்டாங்க. உடனே உடனே அதனால ஓகேன்னு சொல்லி இவங்க அதுக்கு பிறகு சில நாட்கள்ல அதை உறுதிப்படுத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்களை அவங்க அதுக்கு தக்கவாறு மாற்றி அங்கிருந்து அங்க வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கல்வி அமைச்சகம், மத்திய கல்வி அமைச்சகத்திலிருந்து தமிழக அரசுக்கு அனுப்பி கொடுத்தா இவங்க வந்து இவங்க அதில் உள்ளது அவ்வளோத்தையும் முக்கியமான சரத்துக்கள் அவ்வளோத்தையும் வெட்டி தூர போத்துட்டு அப்படி தலைகளை மாத்தி திருப்பி இன்னொன்னு அனுப்புனாங்கன்னா அதை தான் அவர் சொன்னார். அதே யார் அனுப்புனாருங்கிறத தர்மேந்திர பிரதான்கிட்ட வந்து இவங்க கனிமொழி சொல்லிட்டாங்க. தனியா பார்த்து அன்அபிஷியலா இதை நான் சொல்றேன், காதுல வச்சிடுங்க, இதை வந்து இதுதான் நடந்துச்சு. அங்க ஒரு சூப்பர் சிஎம் இருக்காரு தமிழ்நாட்டுல, அந்த சூப்பர் சிஎம் வந்து சபரீசனாக இருக்கும், அதனால சபரீசனா தான் சபரீசன்ங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அவரு தான் வந்து இதுல குறுக்க புகுந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது, அவருக்கு ஸ்கூல் பாழா போயிருமே, சன்ஷைன் கூட ஸ்கூலை வந்து இழுத்து போட வேண்டியது வந்துடும்ல, அதனால இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்ப நின்றுட்டு இருக்குன்னு சொல்லி இந்த அம்மா வந்து அவர்கிட்ட சொல்லிட்டாங்க.
அதை அவர் வந்து பாராளுமன்றத்துல சொன்னாரு. தமிழக எம்பிக்கள் எல்லாம் வந்து உண்மையை பேசுறது இல்ல, அவங்க அன்டெமோக்ராட்டிக்கா இருக்காங்க. தமிழக எம்பிக்கள்லயே அவர் சொல்லவே இல்லை சார். திமுக எம்பிக்கள், அவரை பார்த்த திமுக சந்தித்த திமுக எம்பிக்களை பத்தி அவர் சொன்னார். அதானே உண்மை, அதை மட்டும்தானே அவர் சொன்னாரு. அதுல எப்படி வந்து தமிழக எம்பிக்கள் அனைவரையும் அவர் இழிவுபடுத்தினாருன்னு எப்படி சொல்ல முடியும்? அதாவது கனிமொழி வந்து ஒரு ட்வீட் போட்டாங்க, க ஓம் பிர்லாவுக்கு ஒரு இதை கண்டிச்சு அவர் வந்து என்ன வந்து டிஸ்ஆனஸ்ட்னு சொல்லிவிட்டாரு, மிஸ்லீடுன்னு சொல்லிவிட்டாரு, அன்டெமோக்ராட்டிக்னு சொல்றாரு, அன்சிவிலைஸ்டுன்னு சொல்லிட்டார். இது அவ்வளோ வார்த்தையை எனக்கு எங்களுக்கு எதிராக எனக்கு எதிராக பயன்படுத்திட்டாருன்னு சொல்லி தான் அந்த ஓம் பிர்லாவுக்கு எழுதின கடிதத்தில் கனிமொழியே வந்து சொல்லியிருக்காங்க. The honourable minister used intemperate remarks such as mislead. இவங்க த தவறாக வழி நடத்தினாங்களா இல்லையா, அதைத்தான் அவர் சொன்னார். டிஸ்ஆனஸ்ட், நேர்மை இல்லாம நடந்துகிட்டேன். முதலாவது ஒத்துக்கிட்டு திருப்பி வந்து இல்ல இல்ல அப்படி சொல்றதுக்கு பேர் என்னது? டிஸ்ஆனஸ்ட் தானே, நேர்மை இல்லாத செயல் தானே, அதை தான் அவர் சொன்னாரு. அன்டெமோக்ராட்டிக், இவங்க வந்து ஜனநாயக விரோதிகள், ஜனநாயக முறைப்படி இவங்க நடக்கலைங்கிறத சொன்னாரு. இது உண்மை தானே சொன்னாரு. அண்ட் அன்சிவிலைஸ்டு, அதாவது நாகரிகம் இல்லாதவங்கன்னு சொன்னாரு. கரெக்ட் தானே? ஒழுக்கம் கெட்டவங்கன்னு சொல்லியிருக்கணும், அதை அவர் சொல்லாம விட்டாரு. சரி, நாகரிகம் இல்லாதவங்கன்னு சொன்னாரு. இதை வந்து அதை அந்த அம்மா என்ன சொல்லுது, சச் ஆஸ் இந்த இதெல்லாம் வந்து against me and my parliamentary colleagues from D M K. முடிஞ்சு போச்சா கதை? திமுகவில் உள்ள என்ன என்ன என் கூட சேர்ந்தவங்களெல்லாம் சேர்த்து இவர் சொல்லியிருக்க சொன்னாரு, அதை நான் கண்டிக்கிறேன். இப்படித்தானே அவங்க கடிதம் எழுதியிருக்காங்க. ஓம் பிர்லாவுக்கு கொடுத்த கடிதத்துல இப்படித்தானே எழுதியிருக்காங்க. இங்க அப்படி எழுதிக்கிட்டு அவரை ட்வீட்ல வந்த உடனே தமிழர்கள் எல்லாம் சேர்த்து அவர் பொய் சொல்ல இது எப்படி வந்து அன்சிவிலைஸ்டுன்னு சொல்லிட்டாரு, அவங்க எல்லாம் நாகரிகம் இல்ல அற்றா இல்லவன்னு சொல்லிட்டாரு, கலாச்சாரம் தெரியாதவங்கன்னு சொல்லிவிட்டாரு, கலாச்சாரம் தெரிய இல்லாதவங்கன்னு சொல்லிவிட்டாரு. இப்படி எதுக்கு ஒப்பாரி வைக்கணும்? இதே இதை அங்கேயும் சொல்ல வேண்டியது தானே. உங்க ட்வீட்ல என்ன சொல்லியிருக்கணும், ஓம் பிர்லா கடிதத்துல என்ன சொன்னீங்களோ அதை தாங்க சொல்லிக்கணும், அதானே உண்மை. அப்ப பாராளுமன்றம் இதெல்லாம் வெளியே தெரியாதுன்னு நினைச்சாங்க சார். இதெல்லாம் வெளியே தெரியாதுன்னு நினைச்சிட்டு அவங்க பாட்டு சொன்னாங்க. ஒன்னும் இல்லை சார், டாஸ்மார்க்குக்கு மேல ஒரு இடி ரைடு மூன்று நாள்களாக நடக்குது அப்படிங்கிறது முன்னக்கூட்டியே தெரியும் ஸ்டாலினுக்கு. ஏன்னா முதலமைச்சர் அவருக்கு தெரிய தெரிஞ்சு போச்சு, ஒரு பெரிய ரைடு ஒன்று வருது, மிகப்பெரிய அளவுல பண்ண போறாங்க, அதுல நிறைய ஆதாரங்களும் கண்டிப்பா சிக்கிறோம்ல, சிக்க போகுது. அதுல எங்க எங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, யார் யாரு சிக்க போறாங்கன்னு தெரியல. குறிப்பா முதலமைச்சர் குடும்பம் எங்க போனாலும் கடைசியில அந்த வழி லாஸ்ட்ல அங்கதான் போய் நிற்கும் கோபாலபுரத்துல. அதனால சிக்க போகுதுன்னு முதலே தெரிஞ்சு போச்சு. அதற்காக இவங்க ஒரு டிராமாவை முத அரங்கேற்றினாங்க. அதுக்கு பேர் வந்து தொகுதி மறுசீரமைப்புன்னு ஆரம்பிச்சாங்க. அதுக்கு உடைய முகத்திரையை உடனே கோயம்புத்தூருக்கு வந்து அமித்ஷா நேரடியாகவே போட்டு உடைச்சிட்டாரு. தமிழகத்துல தே அதை என்ன சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னா, தமிழகத்துல வந்து தொகுதி மறுசீரமைப்பு மூலமாக நம்முடைய தொகுதியெல்லாம் புடுங்க போறாங்க, நம்ம தொகுதியெல்லாம் குறைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சொல்லி ஒரு பிரச்சாரத்தை கிளப்புனாங்க. அது உண்மை இல்லைன்னு சொல்லி சொல்லிவிட்டாங்க. அதுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை வச்சு ஒரு டிராமாவை அரங்கேற்றினாங்க. அது புசு பிசு பிசு பிசுத்து போச்சுது, புஸ்வானமாயி போச்சுது. அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிச்சாங்க. அதாவது இந்திய திணிக்கிறாங்க, சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அடுத்ததை ஆரம்பிச்சாங்க. அதுவும் பிசு பிசு, அது வந்து வேற மாதிரி ஆயிட்டு, பிசு பிசுத்து போகல, அது நேர பேக் ஃபயர் ஆகி போச்சு. Annamalai கையில எடுத்தாரு விஷயத்தை, மக்கள் மன்றத்துல கொண்டு போய் சேர்க்கணும், புதிய கல்வி திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணும், இவங்களுடைய வீட்டுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் தரமான கல்வி, ஏழை பாழைகளுக்கு வந்து மட்டரகமான கல்வி, எல்லோருக்கும் சம கல்வியே எங்களது உரிமை, அது அதைத்தான் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிச்சாரு. கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினாரு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஆறு லட்சத்தை தாண்டி ஆன்லைன்ல மட்டும் ஆயிட்டு மக்கள்கிட்ட நேரடியாக வாங்கினது அது ஒரு ஏழு லட்சமோ ஏதோ போயிட்டுன்னு சொன்னாங்க. மொத்தத்துல ஒரு பதினே பதிமூணு லட்சத்தை தாண்டி இப்ப போயிட்டு இருக்கு. நான் முதலாவது பேசும்போது நான் கூட சொன்னேன், ஒரு கோடிக்கு மேல இந்த கையெழுத்து போகும்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நேற்றைக்கு தென்காசியில பேசும்போது Annamalai சொன்னார், அறிவிச்சாரு, ரெண்டு கோடி கையெழுத்து வாங்கி தீருவோம்னு சொல்லிவிட்டாரு. அது போயிடும், ஆன்லைன்ல கண்டிப்பா ஒரு கோடியை கிராஸ் பண்ணிரும். அதே மாதிரி நேரடியா வாங்குறத வாங்கிடுவாங்க. எலெக்ஷனுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. தேர்தல் வரைக்கும் இதுதான் முக்கிய பிரச்சனைன்னு சொல்லிவிட்டாரு. அப்ப இது பெரிய ஆப்பு அசைச்ச குரங்கு மாதிரி ஆயிட்டு திமுக நிலைமை. இதுல இருந்து அவங்களால தப்பிக்க முடியாது. எந்த மொழியை வைத்து ஆட்சிக்கு வந்ததோ இந்த திமுக அந்த மொழியினாலேயே அழிய போகுது. இது அவ்வளவு விஷயம் வந்து போச்சு. இனிமே எப்படியாவது அதை மடைமாத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்துல வழக்கம் போல நாடகத்தை அரங்கேற்றி பார்த்தாங்க. அங்கேயே அடி மேல் அடிதான். தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சர் முதல்ல அடி அவர் ஆரம்பிச்சாரு. புள்ளி விவரங்கள் எல்லாம் எடுத்து சொல்லிவிட்டாரு. தமிழகத்துல எவ்வளவு பள்ளிக்கூடம் இருக்கு, எவ்வளவு தமிழ் வழி கல்வி பள்ளிக்கூடம் இருக்கு, முப்பத்தி ஆறு சதவீதம் தான் தமிழ் வழி கல்வி தமிழகத்துல இன்றைய சூழ்நிலையில இருக்கு. அறுபத்தி நாலுக்கு மேல ஆங்கில வழியில தான் சொல்லி கொடுக்கிறதே இருக்கு தமிழகத்துல அப்படிங்கிற உண்மையெல்லாம் போட்டு உடைச்சாரு. தமிழ் எப்படி கடல கழுத தேஞ்சு கட்டரம்பு கட்டரம்பு ஆயிட்டு இருக்கிறதே சொல்லிவிட்டாரு. அதே மாதிரி பி எம் ஸ்ரீயை பத்தி நிறைய உண்மைகளை போட்டு உடைச்சிட்டாரு. தமிழக இவர் தமிழக அரசாங்கமே ஏத்துக்கிடுறோம்னு சொல்லிட்டு நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதின கடிதம் முதற்கொண்டு அவர் வெளியிட்டுட்டாரு. இப்ப என்ன பண்றேன்னு தெரியல. அடுத்தடுத்து அவர் உண்மையான அவங்க எல்லாம் நேர்மையா இருக்கக்கூடிய ஆளு, சனாதனவாதிகள். நீங்க பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்க, அதை தானே செய்வீங்க. இது அங்க எடுபடலை, அடிச்சு நொறுக்கி விட்டாரு இந்த சந்தடி சாக்குல. அதே மாதிரி சிவராஜ் சிங் சவுகான் விவசாய அமைச்சர், அவருக்கு பங்குக்கு அவரும் நான் ரெண்டு தடவை இதுக்கு வந்திருக்கேன், தமிழகத்துக்கு விவசாயிகள் சம்பந்தப்பட்ட இதுக்காக அபிஷியலாவே வந்திருக்கேன். தமிழக விவசாயத்துறை அமைச்சரே அந்த கூட்டத்தில் அந்த வந்து கலந்துக்கிடல அந்த ஆலோசனையில அப்படிங்கிறத அவரும் சொல்லிட்டாரு. அதே மாதிரி நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல தமிழகத்துக்கு தான் அதிகமான பயனாளிகள் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தினேன், அதுலயும் தமிழக அமைச்சர்கள் யாரும் கலந்துக்கல, இனிமேலாவது நான் வரும்போது கலந்துக்கங்க அப்படின்னாரு. அவருக்கு பங்குக்கு அவரும் போட்டு உடச்சு விட்டாரு. இவங்க தமிழ் தமிழ் அப்படின்னு வச்சு ஒப்பேத்துனாங்க. அங்க நிர்மலா சீதாராமன் மதுரையில பிறந்த தமிழச்சி, அந்த அம்மா தூக்கி போட்டுச்சு, நீ தமிழ் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, நான் அந்த தமிழை மதிக்கிறேன் வணங்குறேன், ஆனா அதே தமிழை ஒருத்தர் வந்து அது காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்லியிருக்காரு, அவரை தான் நீங்க கும்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிவிட்டாரு சொல்லிவிட்டாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு அமைச்சர்களும் பாஜக அமைச்சர்களும் வந்து அதாவது மனசாட்சியே இல்லாம திமுகவை வதம் செய்துட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் நிலவரம். இவங்களுக்கு கேடுகாலம் வந்து போச்சு. அந்த மொழியினாலே இவங்க அழிய போறாங்க. எந்த மொழியினால திமுக ஆட்சிக்கு வந்ததோ அதே மொழி பிரச்சனைனால திமுக அழிய போகுது, அவ்வளவுதான். சரி, இதுல கூடுதலா ஒரே ஒரு தகவல் சொல்றேன். இதை பத்தி நிறைய நம்ம சொல்லிட்டு இருந்தனால ஒரு தகவல் சொல்றேன். பி எம் ஸ்ரீ அப்படின்னா என்ன சார் அது? பி எம் ஸ்ரீ கல்வி திட்டம், அதுக்குள்ள நிதியை தரல நிதியை தரல திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம், ஆனா நிதி அதை ஒருத்தர் அழகான ஒரு பதிவு ஒன்று கமெண்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தார். வரதட்சணையும் தரணும், அப்புறம் பொண்ணும் தரணும், நான் தான் கட்டிக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. இப்போ வந்து பொண்ணுக்கு பொண்ணு பிளஸ் வரதட்சணை ரெண்டும் வந்து மணமகள் வீட்டுக்காரங்க ரெடி பண்ணிட்டாங்க. நீங்க மணமகன், மணமகன் இப்ப சொல்றாரு, சொல்றீங்க அதாவது அதாவது வந்து பொண்ணு எனக்கு வேண்டாம், அந்த வரதட்ச வரதட்சணை மட்டும் எனக்கு தாங்கன்னு கேட்டா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இந்த பிஎம் ஸ்ரீ திட்டமும் இருக்கு. பிஎம் ஸ்ரீ திட்டத்தை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம், ஆனா அதற்கான நிதியை மட்டும் தாங்க. எவ்வளவு கேணத்தனமான ஃபார்முலா இது, எவ்வளவு பித்தலாட்டம் இது. சரி, நான் சுருக்கமாக அதை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லிடுறேன், அது கொஞ்சம் தேவையான விஷயம். அதாவது என்ன, பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிறதே முதல் என்னன்னா Prime Minister Schools for Rising India அப்படிதான் அப்படிங்கிறதுடைய சுருக்கம் தான் பிஎம் ஸ்ரீ, எஸ்ஹெச்ஆர்ஐன்னு அதில் பதிவு பண்றாங்க. பிஎம் எஸ்ஹெச்ஆர்ஐ இது பிஎம் ஸ்ரீ. இது என்ன, அதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Prime Minister School for Rising India. அதாவது ஒரு ரோல் மாடலாக சில பள்ளிக்கூட பள்ளிக்கூடங்களை, அரசு பள்ளிக்கூடங்களை இந்தியா முழுக்க தேர்வு செய்து அந்த பள்ளிக்கூடங்களை மேம்படுத்தணும். அது வந்து தரமான கல்வியை அந்த பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கணும். இவ்வளவுதான் சார் விஷயம். இது வந்து புதிய கல்விக் கொள்கையினுடைய அங்கமாக இது இருக்கணும். இதற்காக பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூல்களை வந்து இந்தியா முழுக்க தேர்வு செய்யணும் அப்படிங்கிறது வந்து பிரதமருடைய இலக்கு. அதை நோக்கி இவங்க ஆரம்பிச்சு இதுக்காக ஒரு பதினெட்டாயிரத்தி நூத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாயை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒதுக்கிட்டார். ஒதுக்கி இதை செயல்படுத்துங்கன்னு கொடுத்தாரு. இந்த திட்டத்துல இதுவரைக்கும் பன்னெண்டாயிரத்தி எண்பத்தி நாலு பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்டாச்சு. இதெல்லாம் ஆன்லைன்ல தான் தேர்வு செய்து உள்ள போறாங்க. பன்னெண்டாயிரத்தி எண்பத்தி நாலு பள்ளிகள் இதுல இப்ப இணைந்து விட்டார்கள். இதுல அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்துல ஆயிரத்தி எழுநூத்தி பத்து பள்ளிகளும், அடுத்த லெவல்ல வந்து ஆந்திராவில் ஒரு எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சு, மகாராஷ்டிராவில் எண்ணூத்தி இருபத்தி ஏழு, பீகார்ல எண்ணூத்தி நாலு, மத்திய பிரதேசத்துல அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு, இந்த மாதிரி இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களில் உள்ள பள்ளிகளும் வந்து பள்ளிகளையும் தேர்வு செய்து அவங்க வந்து இதுல வேலையை தொடங்கிட்டாங்க. கல்வி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. கட்டு கட்டமைப்பை உருவாக்குவாங்க, அதுல வேலை பார்க்குற ஆசிரியருடைய திறனை மேம்படுத்துவாங்க, மாணவர்களுடைய கல்வி தரத்தை உயர்த்துவாங்க. இது புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில இருக்கும். இவ்வளவுதான் சார் விஷயம். தமிழகத்துல ரெண்டு வருஷமா நாங்க இதுக்கு இதுல வந்து தமிழக அரசுக்கு எவ்வளவு நிதி வரும்னு நினைக்கிறீங்க? இவங்க வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பது ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பது கோடி ரூபாய் உருட்டுறாங்க. சரி, ரெண்டாயிரம் கோடின்னு வச்சுடுங்க. ரெண்டு வருஷம் ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் கோடி, ரெண்டு வருஷம் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அதுக்கு பிறகு இவங்க கேட்கும் போது தான் நீங்க திட்டத்தை நடைமுறைப்படுத்தல, முத படுத்துறேன் படுத்துறேன்னு சொல்லி சொல்லி ஏமாத்தி வாங்கிவிட்டாங்க. இப்ப நீங்க திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க, ரூபா தாரேன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதானே. திட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்தல. நடைமுறைப்படுத்தாம இருக்கும்போது ஒரு திட்டத்துக்கு எப்படி? அதான் அந்த வரதட்சணை கதையை அதுக்கு தான் சொன்னேன். வரதட்சணை மட்டும் தான் மணமகள் எனக்கு கல்யாணம் பண்ணாதானே உனக்கு வரதட்சணையே கிடைக்கும் ஐயா. இது கூட தெரியாம முட்டாள்கள் எல்லாம் கொண்டு முதலமைச்சரா வச்சா வழங்குமா? அதான் இதில் உள்ள விஷயம். நான் என்ன கேட்கறேன் தெரியுமா? இந்த இது மொத்தமே பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகள் தான் இந்தியா முழுக்க. அதுல இதுவரைக்கும் பன்னெண்டாயிரத்தி நாற்பது எண்பத்தி நாலு பள்ளிக்கூடங்கள் வந்து சேர்ந்தாச்சு. அதுல உத்தரப்பிரதேசம் தான் அதிகபட்சமா இருக்கு. நம்மளோட மூணு மடங்கு மக்கள் தொகை உள்ள மாநிலம். அங்க ஆயிரத்தி எழுநூத்தி பத்து பள்ளிக்கூடம் தான் சேர்ந்திருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பள்ளிக்கூடம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரெண்டாவது இடத்துல அதிகமா இருக்கக்கூடியது ஆந்திரா, அங்க எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சு பள்ளிக்கூடம் சேர்ந்திருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு ஆயிரம் சேர்றேன்னு வச்சிருங்க சார். அதிகபட்சமா தமிழகத்துல ஒரு ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் சேர்றதாவே வச்சிடுங்களேன். எவ்வளவு பணம் வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆயிரம் கோடி அளவுக்கு வரும் வருஷத்துக்கு. இவ்வளவுதானே லாஜிக் இது. ஆயிரம் தமிழகத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தினுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுங்களா? ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி சில்லற பள்ளிக்கூடம் இருக்குன்னு நேற்றுக்கு இவர் சொல்லியிருக்கார். ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடியதுல வெறும் ஆயிரம் பள்ளிக்கூடத்துல தான் இதை நீங்க சொல்லிக் கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை என்னன்னா, இந்த கல்வியை சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா இது தரமான கல்வி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு பள்ளிக்கூடம், ரெண்டோ மூணோ பள்ளிக்கூடம், அப்படி மொத்தம் இந்தியா தமிழகம் முழுக்க ஆயிரம் பள்ளிக்கூடம், மாவட்டத்துக்கு ரெண்டு மூணு பள்ளிக்கூடம் கிடைக்கும்னு வச்சுருங்களேன். அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாமே மாதிரி பள்ளிகளாக மாறிடும். தரமான கல்வி அங்கே சொல்லிக் கொடுக்கறதா ஆயிடும், சொல்லி கொடுப்பாங்க, கொடுத்து ஆகணும். அப்ப தரமான கல்வி அரசாங்க பள்ளிக்கூடம் இது. தரமான பள்ளிக்கூடத்தை நீங்க தர கல்வியை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அரசாங்கத்துல மற்ற பள்ளிக்கூடத்திலையும் இந்த கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள்னு சொல்லுவாங்க. சொல்லத்தானே செய்வாங்க. அதை நோக்கி தானே எல்லாரும் போவாங்க. ஏழைகள் எல்லாரும் அந்த பள்ளிக்கூடத்துக்கே போகணும்னு நினைப்பாங்க. அப்ப இவங்க எந்த பள்ளிக்கூடத்துல வசதி வீட்டு பக்கத்துல இருக்கோ அந்த பள்ளிக்கூடத்திலே இந்த கல்வி கூட்டத்தை திட்டத்தை அமல்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. சொல்லும் போது என்ன ஆகும்? அப்ப தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்க எல்லாம் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிப்பாங்க. இவ்வளவுதான் லாஜிக். அதுதான் இவங்க வரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. முக்கியமா இதுல இன்னொன்னு விஷயம் என்னன்னா, இந்த பள்ளிக்கூடத்தில் ஒன்றாவது வகுப்பு முதல் ஐந்தாவது வகுப்பு வரை தமிழ் வழி கல்விதான் கற்பிக்கப்படும். அங்கதான் பிரச்சனை. நான் இங்கிலீஷ் மீடியத்துல தான் வச்சிருக்கேன்னு சொல்றவன் அத்தனை பேரும் அடி வாங்கிறோம். அவங்க அங்க தொழில் வியாபாரம் கெட்டு போயிடும். அப்போ அப்படி வரும்போது திமுக நடத்துற அத்தனை பள்ளிக்கூடம் போயிடும். அடுத்து தாங்க தான் கல்வியை கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்லி மதமாத்திட்டு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதவெறி கும்பல், மதமாற்ற கும்பலுடைய வியாபாரம் படுத்துக்கும். முக்கியமான விஷயம் இது, அதுல உள்ளடக்கம். இதுக்கும் இதுக்கு பின்னாடி இருந்து ஆலோசனை சொல்றதெல்லாம் அப்பாவும் இருக்காரு பாத்தீங்களா? ஒரு எத்துவாளியை கொண்டு போய் சபாநாயகரா வச்சிருக்கேன் பாத்தீங்களா? அவர் சொன்னார் பாருங்க, அதாவது இந்த கல்வியை வெள்ளைக்காரன் தான் கொண்டு இங்க கொண்டு சேர்த்தான்னு சொன்னாரு. வளர்த்து நமக்கெல்லாம் கல்வி தந்ததே வெள்ளைக்காரன் தான். கம்பன், வள்ளுவன், இளங்கோ எல்லாத்துக்கும் வெள்ளைக்காரன் தான் கல்வி கொடுத்தான். அதே மாதிரி வந்து பாதிரியார்கள் வரவில்லை என்றால் அப்படின்னு பேசினாரு பாத்தீங்களா? அது மாதிரி நீங்க போட்ட பிச்சையில தான் நாங்க ஆட்சியில இருக்கேன்னு சொன்னாரு பாத்தீங்களா? அவங்க தான் இங்க சூப்பர் சிஎம். அவங்களுடைய அடிப்படையில, அவங்க சொன்னதன் அடிப்படையில தான் அவங்களுடைய வியாபாரம் எல்லாம் படுத்துக்கிடன்னு சொன்ன உடனே இந்த பாதிரி கும்பலெல்லாம் துடிச்ச உடனே அவங்களுக்கு வக்காலத்துக்கு இந்த ஜமாத்துல உள்ளவங்களும் கூட சேர்ந்து வந்ததுனால எல்லாரும் சேர்ந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கான ஆட்சி தானே சார் தமிழ்நாட்டில் இப்ப நடக்குது. அதனால அவங்களுடைய அறிவுரையை ஏற்று, அவங்களுடைய உத்தரவை சிறமேல் ஏற்று ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து வேண்டான்னு ரெண்டாவது பல்ட்டி அடிச்சிட்டார். அதான் யூட்டன்கிற வார்த்தையை தர்மேந்திர பிரதான் பாராளுமன்றத்தில் பயன்படுத்தினது அப்படிதான் பயன்படுத்தினார். சின்ன விஷயம் சார், சாதாரணமான ஒரு சார், ஆயிரம் கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. நீங்க அதை நினைக்க வேண்டான்னு சொல்லிட்டீங்க, விட்டுருங்க. ஆயிரம் கோடி ரூபா ஒரு பெரிய மேட்டரா சார்? தமிழகத்துல ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சம் கோடி வருமானம் வருது சார். அப்புறம் செலவு வேற கதை. வருமானம்னு எடுத்தீங்கன்னா நாலு லட்சம் கோடி வர்றதாக இவங்க இப்ப இதுல பட்ஜெட்ல சொல்றாங்க சார். நாலு வருஷம் ஆச்சு சார். ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சம் கோடி அப்படின்னா நாலு வருஷத்துக்கு பதினாறு லட்சம் கோடி ஆச்சு சார். கடன் மட்டும் நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க சார். அப்ப பதினாறு பிளஸ் நாலு இருபது லட்சம் கோடி ஆச்சு சார். மத்திய அரசு பதினோரு லட்சம் கோடியே கோடிய கோடியை வந்து இந்த நான்கு நான்கு ஆண்டுகளுக்கு உள்ளால மட்டும் தமிழகத்துக்கு ஒதுக்கி திட்டங்களாக தீட்டி கொடுத்திருக்காங்க சார். அப்ப நீங்க ஒரு அவங்க பதினோரு கோடி அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய இருபது பிளஸ் பதினொன்னு முப்பத்தி ஓரு லட்சம் கோடி ரூபாய். முப்பத்தி எல்லாம் லட்சம் தான். முப்பத்தி ஓரு லட்சம் கோடி ரூபாய் தமிழக தமிழகத்துக்கு வந்து இந்த நாலு ஆண்டுகள்ல வந்திருக்கு. என்ன சார் பண்ணாங்க இவங்க?
என்ன பண்ணுனாங்க? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னது மாதிரி முதல் ஒரு வருஷத்திலேயே முப்பதாயிரம் கோடி அடிச்சிட்டாங்க. அப்ப நாலு வருஷம் ஆச்சு. அவரு சொன்ன கால்குலேஷன் அடிப்படையில பார்த்தாலே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி. எந்தெந்த நாடு எந்தெந்த நாடுகளை வாங்கி வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. எந்தெந்த தீவுகளெல்லாம் இந்த கும்பல் வாங்கி வச்சிருக்குன்னு நமக்கு தெரியல. அவர் சொன்ன கணக்குப்படியே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி. ஆனால் டாஸ்மார்க்கில் நடந்த ஊழல் கணக்குப்படி அது ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல சொல்றாங்க. அப்படின்னா இதே போக மற்ற துறை, எலக்ட்ரிசிட்டி போர்டு, இபி, அதாவது மின்சார வாரியம், மின்சார துறையிலேருந்து அப்ப எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பாங்க? இவ்வளவுதான் சார். இதுதான் இவங்களுடைய பிரச்சனையே. இவ்வளவு வரக்கூடிய இடத்துல ஆயிரம் கோடி இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இவங்களுடைய அழுக்கு, இவங்க மேல உள்ள பிரச்சனைகள், இவங்க செய்த தவறுகள், இந்த டாஸ்மாக்ல நடந்த அமலாக்கத்துறை ரைடு, இதெல்லாம் வெளியே தெரியக்கூடாது, மக்களுக்கு போகக்கூடாது. மடைமாற்றி பண்ண மடைமாற்றம் பண்ணணும்னா இன உற உணர்வை தூண்டணும், அவங்களுக்கு வந்து மொழி உணர்வை தூண்டணும், மொழி வெறியை விதைக்கணும். இதெல்லாம் விதைச்சு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா மக்களும் பத்திக்குவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா என்ன அப்படின்னா எல்லாரும் புத்திசாலி அறிவாளி ஆயிட்டாங்க. சிந்திக்கும் திறன் உள்ளவனா இருக்கனால எல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சதுனால என்ன இப்ப கதை வருதுன்னா, நீனே தமிழன் கிடையாது, உன் பேரே தமிழ் கிடையாது, நீங்க வச்சிருக்க நிறுவனங்களே தமிழ் கிடையாது, நீங்க எங்க தான் தமிழை வளர்த்தீங்க சாமிகளா, அதை சொல்லுங்க, தமிழை வச்சு நீங்க தானே பிழைச்சிங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சதுனால இப்ப தடுமாறுறாங்க. தமிழ்ல தமிழ்நாட்டு தமிழ் தமிழ்னு நீங்க சொல்றீங்க, தமிழகம் முழுக்க நாங்க தமிழ் வழி பாடம் தான் நடத்துவோம்னு சொல்லுங்க. மோடி அதை சொல்றாரு, அதான் சிக்கலே. தமிழ்நாட்டுல புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்துனீங்கன்னா தமிழ் வழியில மட்டும்தான் நீங்க பாடம் நடத்த முடியும். அங்கதான் சிக்கலே. தமிழ் வழியில மட்டும்தான் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் பாடமே இருக்கும், தமிழ் வழி கல்வி மட்டும்தான் இருக்கும். அப்ப சிக்கலாகுதுல்ல, இவங்களுக்கு வந்து வியாபாரம் பாதிக்குது இல்ல, அதுதான் பிரச்சனை இவங்களுக்கு. சார் இந்தி வந்த அப்படி அவங்க பாசையிலே சொல்றேன் சார், இந்தி வந்தால் தமிழ் அழியாது சார். தமிழ் அதுக்கு மூ மூத்த மொழி, அதனால தமிழ் வந்து தழைக்கும், அதுல அழியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் திமுக அழிஞ்சு போயிடும், அதுதான் பிரச்சனை. ஆங்கிலம் அழிஞ்சு போயிடும், அதுதான் பிரச்சனை. திமுக அழிஞ்சுன்னா ஆங்கிலமும் அழிஞ்சு போயிடும், ஆங்கிலம் அழிஞ்சுன்னா திமுகவும் அழிஞ்சு போயிடும். அதனால எப்படியாவது தமிழை அழிக்கணும் அப்படிங்கிறதுல கரெக்டாக இருக்காங்க. அதான் அழிச்சிக்கிட்டே இருக்காங்களே. இதை இதை தவிர வேற எதுவுமே கிடையாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
மத்திய அரசின் மீதான விமர்சனங்களை மறைப்பதற்கு கூட பெரியார் தேவைப்படுகிறார். இதுதான் இன்றும் இன்றும் அவரை போற்றுவதற்கான காரணம் அப்படின்னு சொல்லி விஜய் வந்துட்டு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு சார், நிர்மலா சீதாராமன் பேசியதற்காக. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அறிக்கை எங்கே விட்டுருக்காரு? ட்விட்டரில் விட்டுருக்காரு சார். ட்விட்டர்லேயே கட்சி ஆரம்பிச்சு ட்விட்டர்லேயே வாழ்க்கை நடத்துகிற ஒரே கோஷ்டி நம்ம ஜோசப் விஜய் கோஷ்டி தான். கேவலமான விஷயம் சார் இது. அது இவர் நடத்துறது விஜய் வித்யாசிரமம், அங்கே மும்மொழி தான். இவர் படித்தது மும்மொழி, இவருக்கு மகன் படித்தது தமிழே இல்லாத பள்ளிக்கூடம், மேற்படி படிக்கிறது தமிழை வெளிநாட்டில். இவங்க எல்லாம் வந்து தமிழில் நீங்கள் வந்து த- இருமொழி கொள்கையை தான் நாங்கள் ஆதரிப்போம், இருமொழியில தான் எல்லாரும் ப படிக்கணும்னு சொல்லி இவங்க போதனை பண்ணிட்டு இருக்காங்க. கேவலமா இல்லையா சார்? முத ஒரு விஷயத்தை புரிஞ்சுடுங்க சார். தமிழுக்கு மேலே இவ்வளோ பற்றுதல் இருக்குல்ல ஜோசப் விஜய் அவர்களுக்கு, முதல்ல அவருக்கு பேரை தமிழில் மாற்ற சொல்லுங்க. ஜோசப்புங்கிறதும் தமிழ் கிடையாது, விஜய்ங்கிறதும் தமிழ் கிடையாது. விஜய்ங்கிறது சமஸ்கிருதம். ஜோசப்னு நீங்க எழுதணும்னா அது சமஸ்கிருத வார்த்தையும் சேர்த்து உள்ள போட்டு தான் எழுத வேண்டியது இருக்கு. ஜோசப் அந்த ஜோ எல்லாம் போடணும்னா நீங்க சம தமிழ்ல சோசப்புன்னு எழுத முடியாது. அப்போ ஜோ போடணும். அந்த ஜா வந்துட்டு அது வந்து வடமொழி, வடமொழிங்கிறது சமஸ்கிருதம். அங்கேருந்து தான் கடன் வாங்கி பிச்சை எடுத்து வச்சு பேரை வச்சிருக்கேன். அதெல்லாம் மாத்திருங்க சார், சுத்தமான தமிழில் மாத்துங்க. அப்புறம் ரெண்டாவது முக்கியமான வேலை, குடியை விட்டுருங்க. முத வந்து மக்களுக்கு வழிகாட்டியா நான் வரப்போறேன், முதலமைச்சராக வரப்போறேன்னு சொல்றவர் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு பின்னாடி நான் நேர்மையான ஆளாக இருக்க போறேன்னு காணிக்கணும். அதே மாதிரி ஒழுக்கமானவனாக இருக்கணும்னு காணிக்கணும். காணிக்கணும் இல்லை, ஒழுக்கமாக வாழணும், அதான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். குடியை நீங்கள் மறந்து விட்டுறணும், விட்டதை அறிவிக்கணும். ரெண்டாவது, இப்போ நடிச்சிட்டு இருக்காரு பார்த்தீங்களா படம், அதில் என்னுடைய சம்பளம் இவ்வளவு, அதில் நான் அரசாங்கத்துக்கு வரியாக நான் இவ்வளோ கட்டியிருக்கேங்கிறத வெளிப்படையாக சொல்ல சொல்லுங்க. நீங்கள் லண்டனில் வந்து சம்பளத்தை வாங்கி அங்கே வந்து இங்கிலாந்தில் வந்து செட் அந்த அங்கே அங்கே பதுக்கி வைக்கிற கதையெல்லாம் ஆகாது. அது நல்லது இல்லை. ஒழுங்காக வரி கட்டணும். முத அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடாது. நீ இவருக்கு அரசாங்கத்தை ஒழுங்கா வரி கட்டிருந்தா இவருக்கு வீட்டில் எதுக்கு சார் ரைடு நடந்துச்சு இதுக்கு முன்னாடி? ஒழுங்கா வரி கட்டக்கூடிய ஒரு நேர்மையானவனாக விஜய் இருந்தார்னா இவர் எதுக்கு சார் பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன்ல கார் வாங்கிட்டு அலைய போறாரு வெளிநாட்டுக்கார? அதுக்கு கோர்ட்ல எல்லாம் அலைய போறாரு. அதுக்கு நான் அதுக்கு வரி தானே சார் கட்ட சொன்னாங்க கோர்ட்ல. அதை கட்டுறதுக்கு அப்பீலுக்குலாம் எதுக்கு சார் போனாரு? இவ்வளவுதான் இவருடைய நேர்மை தன்மை. இந்த லட்சணத்துல இருந்துட்டு இவங்க உபதேசம் பண்ணிட்டு அலையிறாங்க. ஒரு புண்ணாக்கம் கிடையாது சார். ஒரே லைன்ல சொல்றேன் சார், இது திமுகவினுடைய சொம்பு. விஜய் ஜோசப் விஜய் திமுகவினுடைய சொம்பு. திமுக குடும்பம். அவர் வாய்னாலே சொன்னாரா இல்லையா, நாமெல்லாம் சேர்ந்து தான் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தோம் சொன்னாரா இல்லையா?